வணக்கம் மகளே. சென்னை கோயம்பேடு போக்குவரத்து உதவி ஆய்வாளர் தான் சக்திவேல், காவலர்கள் தான் தினேஷ், அருள். இவங்க 3 பேருமே கோயம்பேடு மேட்டுக்குளம் சந்திப்பில் வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது ஹெல்மெட் அணியாமல் மற்றும் குடிபோதையில் வாகனங்களை ஓட்டி வருபவர்களை பிடித்து அபராதம் விதித்ததுடன் அவர்கள் மீது வழக்கு பதிவும் செய்தனர். அப்போது மதுபோதையில் பைக்கில் வந்த நெற்குன்றம் பகுதியை சேர்ந்த ஹேம்நாத் வயது 27 என்பவரை பிடித்து வழக்கு பதிவும் செய்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த ஹேம்நாத் போக்குவரத்து போலீசாரிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் அவர்களை ஆபாசமாக பேசியதாகவும் தெரிகிறது. இதனால் கோபமடைந்த உதவி ஆய்வாளரான சக்திவேல், போலீஸ்காரர்களான தினேஷ் மற்றும் அருள் ஆகியோர் ஹேம்நாத்தை தாக்கியதுடன் பூட்ஸ்காலால் சரமாரியாக எட்டி உதைத்துள்ளனர். இது பற்றி தகவல் கிடைத்ததும் கோயம்பேடு சட்டம் ஒழுங்கு போலீசார் உடனடியாக வந்து போக்குவரத்து உதவி ஆய்வாளரான நடராஜனை சமாதானப்படுத்தியுள்ளனர். அதன் பின்னர் போலீசார் தாக்குதலில் படுகாயமடைந்த ஹேம்நாத்தை மீட்டு அவரது பெற்றோரை வரவழைத்து வீட்டுக்கு அனுப்பியும் வைத்துள்ளனர். மூக்கு தாடையில் பலத்த காயம் அடைந்துள்ளதால் அவரை அங்குள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளித்து வருகிறார்கள். இந்நிலையில்தான் இந்த தாக்குதல் வீடியோ சமூக வலைத்தள பக்கத்தில் வைரலாகி பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. இந்த வீடியோ தொடர்பாக வடக்கு மண்டல போக்குவரத்து இணை ஆணையரான தேவராணி விசாரணை நடத்தினார். இதில் போலீசார் தாக்குதல் நடத்தும் வீடியோ உண்மை என்பது தெரியவந்ததால் உதவி ஆய்வாளரான சக்திவேல் மற்றும் போலீஸ்காரர்களான தினேஷ், அருள் ஆகியோரை உடனடியாக சஸ்பெண்ட் செய்துள்ளனர். இது குறித்து அங்கு வியாபாரம் செய்யும் வியாபாரிகள் கூறுகையில், கோயம்பேடில் காய்கறிகள், பழங்கள், பூ மற்றும் உணவு தானிய மார்க்கெட்டுகள் செயல்பட்டு வருகின்றன. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டம், சென்னை புறநகர் பகுதிகளிலிருந்து பொருட்களை வாங்குவதற்காக சில்லறை வியாபாரிகளும் வருகிறார்கள். பூக்களை வாங்குவதற்கு கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு சில்லறை வியாபாரிகள் பைக்கில் வந்தும் செல்கிறார்கள். கோயம்பேடு மார்க்கெட் சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளிலும் போக்குவரத்து போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டு ஹெல்மெட் அணியாமல் பைக்கில் வருபவர்கள், மது போதையில் வருபவர்களை பிடித்து அபராதமும் வசூலிக்கிறார்கள். ஆனால் கோயம்பேடு காவல் நிலையத்திலிருந்து சட்டம் ஒழுங்கு போலீசார் ஹெல்மெட் அணியாமல் வந்தால் போக்குவரத்து போலீசார் அவர்களை கண்டுகொள்வதே கிடையாது. அதேபோல போலீஸ் ரோந்து வாகனங்களில் செல்லும் போலீசார்கள் சீட் பெல்ட் அணிவதும் இல்லை. இதையும் போக்குவரத்து போலீசார் கண்டுகொள்ளாதது போல இருந்து விடுகிறார்கள். நேற்று முன்தினம் கோயம்பேடில் போக்குவரத்து போலீசார் வாகன ஓட்டியை பூட்ஸ் காலால் சரமாரியாக தாக்கும் வீடியோவை பார்த்து நாங்கள் அதிர்ச்சி அடைந்தோம் எனவும், எதற்காக போலீசார் இந்த கொடூரமான செயலில் ஈடுபட்டனர் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. மதுபோதையில் பைக் ஓட்டி வந்தால் வழக்கு பதிவு செய்து அவரை சிறையில் அடைக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இதுபோன்ற கொடூரமான தாக்குதல் சம்பவங்களில் ஈடுபட்டது சரியல்ல என்றும் அவர்கள் அந்த வியாபாரிகள் தங்களுடைய வருத்தத்தையும் கடுமையான எதிர்ப்பையும் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த சில நாட்களாகவே சமூக வலைத்தளங்களில் காவலர்கள் பொதுமக்களை தாக்கக்கூடிய வீடியோக்கள் வெளியாகி கொண்டே இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.